அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. தேனும் லவங்கப்பட்டையும் இருந்தால் போதும், உங்கள் முடியாத பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். முன்னாடியெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும்னா அதுக்கான விரத முறைகளாகட்டும், பூஜை முறைகளாகட்டும், யாகங்களாகட்டும் ரொம்ப தன்னுடைய உடலை வருத்தி செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஆனா இப்ப மிக மிக எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள் நிறைய இருக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும். ஆனா அதை செய்யும் போது ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கையோடு எதை செய்தாலும் செய்யுங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னா அன்னன்னைக்குள்ளிய ஓரையில செய்யணும். இப்ப உதாரணத்துக்கு திங்கக்கிழமைனா சந்திரஹோரை காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. அடுத்து செவ்வாய்க்கிழமை டைம் இதே தான். திங்கக்கிழமை சந்திரஹோரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, புதன்கிழமை புதன் ஹோரை, வியாழக்கிழமை குரு ஹோரை, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை, சனிக்கிழமை சனி ஹோரை, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு ஹோரை. ஞாயிறு ஹோரைன்னு சொல்லலாம் அல்லது சூரிய ஹோரைன்னு சொல்லலாம். நேரம் இதே தான், காலையில 6 to 7, மதியம் 3 to 2, இரவு 8 to 9. இப்ப இந்த நாள்ல எந்த நாள் உங்களுக்கு சாத்தியமாக இருந்தாலும் சரி, 3 நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்து 9 லவங்கம், கிராம்புன்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் லவங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த 9 கிராம்புகளை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்தது ஒரு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. சுருள் பட்டை இருந்தா ரொம்ப நல்லது. சுருள் பட்டை இல்லாத பட்சத்துல ஆர்டினரி பட்டை எடுத்துக்கோங்க. அந்த பட்டையில இந்த 9 கிராம்புகளையும் வரிசையா வைக்கணும். அந்த சைஸுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. முழுசா இருக்கணும். நீல பட்டையா எடுத்து ஒவ்வொரு கிராம்புகளையும் அந்த பட்டையில வச்சு அந்த கிராம்பு மேல நீங்க கொஞ்சமா தேன் ஊத்தி ஒரு கிண்ணத்துல வச்சிருங்க. முதல்ல கிண்ணத்தை எடுங்க, பட்டையை வைங்க, 9 கிராம்புகளை வைங்க, அதன் மீது தேன் ஊத்தி பூஜை அறையில வச்சிருங்க. 3 நாட்கள் அந்த இடத்துலயே தான் அது இருக்கணும். இப்ப திங்கக்கிழமை வச்சீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் 3 நாட்கள் அங்கேயே தான் இருக்கணும். வியாழக்கிழமை காலையில நீங்க அதை எடுத்து கொண்டுட்டு போய் ஓடும் நீர்ல கொண்டுட்டு போய் அதை நீங்க கரைச்சி விட்டுட்டு வரலாம். இல்ல அதெல்லாம் எனக்கு சாத்தியம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க ஏதாவது மரத்துக்கடியில வேருக்கு போற மாதிரி அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்தி, மரத்துக்கடியில கால் படக்கூடாது, அதனால மரத்துக்கடியில வேறு பகுதிக்கு அந்த தண்ணி போற மாதிரி லேசா நீங்க மண்ணை கிளறி விட்டுட்டு ஊத்துங்க. இதுவும் எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது செடிகள் அதுல கொண்டுட்டு போய் இதை ஊத்திடணும். அதாவது அந்த பட்டையும் வெளியில தெரியக்கூடாது, அந்த கிராம்பும் வெளியில தெரியக்கூடாது, அந்த தேனும் வந்து வெளியில தெரியக்கூடாது, யார் காலையும் மிதிப்பற்றக்கூடாது. இந்த எளிமையான பரிகாரத்தை உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தீரணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவியை மனதார வேண்டிட்டு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள் தீரும்.
நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். அனைத்து பூஜை பொருட்களும் தற்போது 50% ஆஃபர்ல போட்டிருக்கோம். என்ன பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பதிவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.